அன்பு நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இளைய தளபதி விஜய் வந்து ரீசண்டாக ஒரு செலிப்ரிட்டியை அழைச்சி ரொம்ப பாராட்டியிருக்காங்க. அந்த செலிப்ரிட்டி யார் அப்படின்றத வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். ரீசண்டாக நம்ம நடிகர் விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா படத்தை எல்லாரும் பார்த்துருப்போம். இந்த படம் அனைத்து கட்ட ரசிகர்களையும் வந்து வெகுவாக கவர்ந்திருந்துச்சு. இந்த படத்தோட இயக்குனர் தான் நிதிலன் சாமிநாதன். இவர் வந்து 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பொம்மை அப்படின்ற படத்தை வந்து இயக்குனார். அதுவும் நல்ல படம் தான். அவர் தான் இப்போதைக்கு இந்த மகாராஜா அந்த படத்தையும் இயக்கினார். இந்த படம் வந்து ரசிகர்கள் அனைவரையும் கவர்ந்து 100 கோடி ரூபாய் கிளப்பில் வந்து இது இணைந்திருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஜூலை 12ஆம் தேதி நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் ஓடிடிலையும் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி இருக்குது. நடிகர் விஜய் சேதுபதி, நடராஜ், மம்தா மோகன்தாஸ், அபிராமி, சிங்கம்புலி உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டரில் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து ரசிகர்களை பெரிய அளவில் வந்து கவர்ந்துச்சு. அதனால் இது ஹிட் படமாக கூட ஆயிருக்கு. இந்த படம் வந்து 100 கோடி கிளப், அதாவது 100 கோடி கலெக்ஷன் கட்டிய படங்களில் வந்து இந்த படமும் இணைஞ்சிருக்கு. இந்த படம் வந்து அனைத்து ரசிகர்களையும் கவர்ந்ததுனால இந்த படத்தோட இயக்குனர் அந்த நிதிலன் சாமிநாதனை வந்து நம்ம இளைய தளபதி விஜய் வந்து அழைச்சி வெகுவாக வந்து பாராட்டியிருக்காங்க.